அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாயன் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, துணையாயன் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே, ஏரூர்ந்த செல்வன் நீயே. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடங்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே. உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே. உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே. பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே. பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே. பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே. பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே. பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே. காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே. காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே. காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே. காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. திருக்கோயில் இல்லாத திரியில் ஊரும் திருக்கோயில் இல்லாத திரியில் ஊரும் திருவெண்ணீர் அணியாத திரியில் ஊரும் திருவெண்ணீர் அணியாத திரியில் ஊரும் பருக்கோடி பத்திமையால் பாடாவூரும் பருக்கோடி பத்திமையால் பாடாவூரும் பாங்கினோடு பல தளிகள் இல்லா ஊரும் பாங்கினோடு பல தளிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண் சங்கம் ஊதாவூரும் விருப்போடு வெண் சங்கம் ஊதாவூரும் விதானமும் வெண்கொடியும் இல்லாவூரும் விதானமும் வெண்கொடியும் இல்லாவூரும் அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணாவூரும் அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணாவூரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே. அவையெல்லாம் ஊரல்ல அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே. அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராயில் திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராயில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராயில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராயில் திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராயில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராயில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராயில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராயில் உண்பதன் முன் மலர் பறித்து இட்டு உண்ணாராயில் உண்பதன் முன் மலர் பறித்து இட்டு உண்ணாராயில் அருநோய்கள் கெட வெண்ணீர் அணியாராயில் அருநோய்கள் கெட வெண்ணீர் அணியாராயில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ என்னில் அருநோய்கள் கெட வெண்ணீர் அணியாராயில் அழியச்சார் பிறந்தவாறு ஏதோ என்னில். பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயேயானாய், நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்துமானாய். நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய், நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்துமானாய். மன்னானாய் மன்னவர் கோரமுதம் ஆனாய், மன்னானாய் மன்னவர் கோரமுதம் ஆனாய். மறை நான்கும் ஆனாய் ஆரங்கமானாய், மறை நான்கும் ஆனாய் ஆரங்கமானாய். பொன்னானாய் மணியானாய் போகமானாய், பொன்னானாய் மணியானாய் போகமானாய். பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை, பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை. என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால், என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால். ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால், ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. அத்தாவுன் அடியேனை அன்பாலார்த்தாய், அருள்நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய். அத்தாவுன் அடியேனை அன்பாலார்த்தாய், அருள்நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய்.
எத்தனையும் அரியை நீ எளியானாய், எத்தனையும் அரியை நீ எளியானாய், எனையாண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டாய், எனையாண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டாய், எனையாண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன், பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன், பிழைத்தனகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே. பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன், பிழைத்தனகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே. இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ, இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ, எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ, எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன், குற்றமே பெரிதுடையேன் கோலமாய. குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன், குற்றமே பெரிதுடையேன் கோலமாய. நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன், நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன், நல்லாரோடிசைந்திலேன் நடுவே நின்ற, நல்லாரோடிசைந்திலேன் நடுவே நின்ற, நல்லாரோடிசைந்திலேன் நடுவே நின்ற, நல்லாரோடிசைந்திலேன் நடுவே நின்ற. விலங்கல்லேன் விலங்கல்லாதொழிந்தேன் அல்லேன், விலங்கல்லேன் விலங்கல்லாதொழிந்தேன் அல்லேன், வெறுப்பனவும் மிக பெரிதும் பேசவல்லேன், வெறுப்பனவும் மிக பெரிதும் பேசவல்லேன். இளம்பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன், இளம்பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன், என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. இளம்பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன், என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே.
என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே, என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும். தங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும். மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம், மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம். மாதேவர் கேகாந்தர் அல்லாராகில், மாதேவர் கேகாந்தர் அல்லாராகில், மாதேவர் கேகாந்தர் அல்லாராகில், மாதேவர் கேகாந்தர் அல்லாராகில். அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய், அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய், ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும். அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய், ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும். கங்கை வார் சடை கரந்தார் கண்பராயில், கங்கை வார் சடை கரந்தார் கண்பராயில், அவர்கள் நாம் வணங்கும் கடவுளாரே. கங்கை வார் சடை கரந்தார் கண்பராயில், அவர்கள் நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே.